அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 22ஆம் தேதி, அதாவது 6/7/2024 ஆண்டு ஜூலை மாதம் சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது ஆண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது திருமணம் ஆகாத அவதரித்திருக்கக்கூடிய தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாளுங்க. அதாவது ஆஞ்சநேய பெருமான், விநாயக பெருமான், ஐயப்பன் சுவாமியோடைய வழிபாட்டுக்கு உகந்த நாளுங்க. இதை தவிர்த்துன்னு பார்த்தோம்னாக்க பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நாள். ஓகேங்களா? ஸோ இந்த நாளில் இந்த தெய்வங்களை வழிபாடு செய்தால் நிச்சயமான பலன்கள் உண்டு. குறிப்பிட்டு சிம்ம ராசி இந்த நாளில் யாரை வழிபாடு செய்யணும்னு பார்த்தோம்னா, ராமபிரானின் தூதராக இருக்கக்கூடிய அனுமனை வழிபாடு செய்ய இந்த நாள் சிம்ம ராசிக்கு சிறப்பாக இருக்குங்க. இவரை எப்படி மேடம் வழிபாடு செய்கிறது? எப்பவும் போல் அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நம்மளோட வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை முடிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யலாம். போகும்போது வெற்றிலை மாலை கொண்டுட்டு போகலாம். ஸோ என்னால் மாலைலாம் கட்டி போட முடியாது மேடம் அப்படின்னாக்க நீங்கள் எப்பவும் போல் மற்ற பூஜை பொருட்கள் வாங்கும்போது தவறாமல் வெற்றிலையை வாங்கிட்டு போய் கொடுங்க. அது கூட அவருக்கு ரொம்ப பிடிச்சமான வெண்ணெய் எடுத்துகிட்டு போகலாம். அது கூட இன்னும் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? ராமபிரானுடைய ஆயுள் நீடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி இவர் உடம்பு முழுக்க பூசி கொண்டிருக்கக்கூடிய செந்தூரத்தை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். இதை வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னாவே அவர் மனசு குளிர்ந்து உங்களுடைய வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பார். புரியுதுங்களா? ஸோ அதை தாண்டி அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனாக்கா சாப்பிட்ற விஷயத்தில் வடை பிடிக்கும். ஸோ வடை மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். இதை அடுத்து நீங்கள் அங்கே போகிறீங்க அப்படின்னாவே அவருக்கு பலம் அப்படிங்கிறது வால் பகுதியில் தான் இருக்குது. ஸோ அவருடைய வால் பகுதிக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபாடு செய்யலாம். நீங்கள் எடுத்துகிட்டு போகிற வெண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய வால் பகுதியில் தடவி வழிபாடு செய்யலாம். அந்த வெண்ணெய் உருக உருக உங்களுடைய கஷ்டங்களும் உருகி போகும் அப்படிங்கிறது நம்பகமான ஐதீகம்ங்க. சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக மாற்றம் வரும். ஸோ இவர் வழிபாடு செய்கிறதுனால இன்னும் என்னென்ன பலன்கள் அப்படின்னு கொஞ்சம் தெளிவாக பார்த்தோம்னா மனசுக்கு உறுதி கிடைக்குங்க. ஒரு மாதிரி பதற்றம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இல்லாமல், அதாவது ராமபிரானே கொஞ்சம் தயங்கி தயங்கி இலங்கைக்கு போன காலத்திலேயே யாருக்கும் பயப்படாமல், ஓகேங்களா, போய் தனி ஆளாக சீதா பிராட்டியை பார்த்து அவங்க கிட்ட கணையாளியை வாங்கிட்டு தைரியமாக இருங்கன்னு சொல்லிட்டு வந்தவர். ஸோ இவரோட வழிபாடு உங்களுக்கு எப்படிலாம் வந்துட்டு தைரியத்தை கொடுக்கும், எப்படிலாம் வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வாயு புத்திரன் காற்று மாதிரி எங்கே வேணால் சுற்றி இருப்பார்.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாக்கா இவருடைய வழிபாடு காத்து புகாத இடம் எங்கன்னா இருக்கா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு கஷ்டங்கள் வரும்பொழுது இவருடைய பக்தராக நீங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் உங்களை அண்டாது. ஒரு நாளும் அந்த கஷ்டம் உங்களுக்கு நீடித்து நிலைக்காது. இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நம்ம பொதுவாகவே எல்லாரும் பயப்படக்கூடிய விஷயம் யார்? சனி பகவானுடைய ஆதிக்கத்துக்கு தான் ரொம்ப பயப்படுவோம். ஸோ அவருடைய ஆதிக்கம் உங்களுக்கு குறையணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, உங்களுக்கு எந்த தசை வேணால் நடக்கட்டுங்க, எப்பேற்பட்ட சனி பகவானுடைய என்ன சொல்கிறது, கண்டக சனி நடக்கட்டும், இல்லை பாத சனி நடக்கட்டும், இப்படி எந்த சனி நடந்தாலும் சரி, ஓகேங்களா, சனி தசையே இருக்குது எனக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் சரி, அதோடைய பாதிப்பு கொஞ்சம் கூட இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு அனுமனுடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும். அது எப்படிங்கிறது நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா சனி பகவானால் அனுமனை 7.5 நொடிகள் கூட பிடிக்க முடியலைங்க. ஸோ நீங்கள் இவரை வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா அவருடைய தாக்கத்திலிருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். ஸோ ரொம்ப வேல்யூவான ஒரு வழிபாடுங்க. தயவு செஞ்சு இந்த நாளில் இவரை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக சிம்ம ராசியோட சிரமங்கள் விலகும். ஓகேங்களா? அதை தொடர்ந்து இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம். என்ன மேடம் அனுமனை வழிபாடு செய்ய சொல்லிட்டு ஸ்ரீராமருடைய நாமத்தை சொல்கிறீங்க அப்படின்னா, ஸ்ரீராமருடைய நாமத்தை சொன்னீங்கன்னா போதும், ஓடோடி வருவார். அவரே எந்நேரமும் அந்த நாக்கில் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயமே அதுதான், ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு இதை சொல்லிக்கிட்டே இருப்பார். ராமபிரானுடைய நாமத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்க நீங்களும் அனுமனுடைய விருப்பமான பக்தராக மாறிடுவோம். புரியுதுங்களா? ஸோ நம்மளுடைய கஷ்டங்களையும் போக்குறதுக்கு அவர் துணை நிற்பார். புரிஞ்சுதுங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தரத்தை சொல்லலாம், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு 3 முறை சொல்லி முடிச்சுட்டு முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்லேயும் 3 முறை பதிவிட்டுட்டு நம்மளுடைய வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்கள். இந்த நாள் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்கு? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்வீங்க. கல்வி தொடர்பான செயல்பாடுகளில், அதாவது மாணவர்களாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு கல்வி தொடர்பான செயல்பாடுகளில் ஒரு தெளிவு பிறக்கும். என்ன படிக்கிறது, படிப்பு விஷயத்துலையும் கொஞ்சம் பயமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் இருந்துச்சு இல்லையா? ஸோ கல்வியை பற்றின ஒரு தெளிவு கிடைக்கும். மனசில் வித்தியாசமான கற்பனைகள் உண்டாகும். பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க கோட்டை கட்டி வாழக்கூடியவங்க, அரசன் மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது இவங்க தான் ஆட்சியாளர்கள், இவங்களே ராஜா, இவங்களே மந்திரி, ஆளினால் இவங்க தான். ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நாளில் அதீத கற்பனைகள் தோணும். அந்த கற்பனையின் காரணமாக உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி உண்டாகுங்க. அடுத்ததாக உங்களுடைய எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனசில் அதிகரிக்கும். இப்போ தான் சொன்ன இல்லையா, திட்டமிடுறதுல இவங்க கெட்டிக்காரங்க.
ஒரு அரசன் என்ன செய்வான்? எதிரி நாட்டு கூட சண்டை போடுறதா, நட்பு பாராட்டுறதா, இன்னும் எங்கே போய் போர் புரியலாம், மற்ற எதிரி நாடுகள் நம்மளை தாக்க வந்தால் நம்ம எப்படி தற்காத்துக்கலாம், நம்மளோட படைகளை எப்படி வந்துட்டு இன்னும் பலப்படுத்தலாம், இப்படி நிறைய சிந்தனைகள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் இந்த சிம்ம ராசிக்காரங்களும் இவங்க குடும்பத்தை சரி, இவங்க சுற்றி இருக்கிறவங்களும் சரி, இவங்களுடைய எதிர்காலத்தை சரி, வீடு வாங்கலாம் வாசல் வாங்கலாம்னு சொல்லிட்டு திட்டங்கள் போய்கிட்டே இருக்கும். அதீத சிந்தனைக்கு சொந்தக்காரங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா சிந்திக்காமல் இருக்கவே முடியாது. அப்படியே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். கட்ட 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 கட்டன்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இங்கே தான் இருப்பாங்கன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க அமெரிக்காவில் கூட இருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கற்பனை திறன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவலில் வேலை செய்யும். ஆனால் எப்பவுமே அடுத்தவங்களுடைய மனசை வந்துட்டு கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கற்பனை மட்டும் இவங்களுக்கு என்றைக்கும் வராது. கோபமே பட்டா கூட சரிங்க, வெளிப்படையாக பேசிட்டு போங்க. அந்த மனசில் திட்டுற வேலை கூட இவங்களுக்கு தெரியாது. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிறவங்க அப்படின்னாக்கா சிம்ம ராசிக்காரங்க. அடுத்ததான் பொதுமக்கள் பணிகளில் இருக்கக்கூடியவங்க சூழ்நிலை அறிந்து செயல்படுங்க. சோஷியல் விஷயத்தில் இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஸோ சமூக ஆர்வம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு பொதுவாக இருக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இது அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க, பொதுமக்களுக்கு சேவை செஞ்சிட்ருக்கீங்க, அரசியலில் இருக்கீங்க, இல்லை வந்து மருத்துவராக இருக்கீங்க, ஒரு நர்ஸாக இருக்கீங்க, இப்படி மக்களுடைய தொடர்பில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. அடுத்ததா குடும்பத்தில் குழந்தைகளின் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் ஈடேறுங்க. மேலும் பேசணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு உங்களுடைய நீண்ட நாட்களான தள்ளி போன பதவி உயர்வு இந்த நாளில் அடைய போகிறீங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து வந்த நோய் தொல்லையிலிருந்து விடுபட போறீங்க. மேலும் இத்தனை நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்களை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிக்க முயற்சி செய்வீங்க. உபரி வருமானத்தில் பழைய பாக்கிகளை அடைப்பீங்க. பிள்ளைகளுடைய கல்வி திறனால இந்த நாளில் ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு அமைப்பு சிம்ம ராசிக்கு இருக்குங்க. மேலும் பேசணுன்னாக்கா உங்களுடைய தாய் வழி உறவில் நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் பேசணும்னா உங்களுடைய பிள்ளைகளால் பெருமை உண்டாக நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இதன் காரணமாக அவங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இன்று நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், அனுமனை வழிபாடு செய்ய ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவருடன் சேர்த்து முருகப்பெருமானுடைய வழிபாடும் உங்களுக்கு பல விதங்களில் அதீத நன்மைகளை கொடுக்கும்.
சரிங்களா? அவரை தைரியத்தை கொடுத்தா இவர் வெற்றியை கொடுப்பார். ஸோ வெற்றிவேல் முருகனுடைய அனுகிரகமும் இந்த நாளில் உங்களுக்கு பலம் சேர்க்கும். அடுத்ததாக சிம்ம ராசி சேர்ந்த பெண்களில் பொறுத்த வரைக்கும், அதாவது குடும்ப இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்பவே பக்கபலமாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை வழியிலையும் சரி உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற்றப்படும், மதிக்கப்படுங்க. அடுத்ததாக வேலைக்கு செல்லக்கூடிய சிம்ம ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய பணி சிறக்கும். பணியிடங்களில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. மேலும் பேசணுன்னாக்கா அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு பலித்தமாகும். உங்களுடைய செயல்பாடுகளால் மேலிடத்துல உங்களுடைய பதவி பற்றிய பரிசீலனை நடக்குங்க. மேலும் பேசணும்னா இந்த நாளை பொறுத்து உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதால் அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரத்துக்கு இந்த நாளில் தெளிவு பிறக்குங்க. மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அடுத்ததான் உங்களுடைய முன்னோரை நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கி வந்து சேரும். அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீங்க. வேலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். உங்களுடைய தாய்மாமன் வழியில சுப செலவுகள் ஏற்படுங்க. மேலும் ஒரே வரியில சொல்லணுனாக்கா உங்களுடைய சிந்தனைகள் அதிகரிக்கும், வெற்றி உண்டு. அடுத்த உத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த நாளில் ஈடேறி வருங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையாலையும் ஆதாயம் உண்டாகுங்க. அடுத்ததான் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் இன்று இழுபறியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில சங்கடங்களும் தோன்றி மறையுங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த நாள் உத்திரம் நட்சத்திரத்தை மட்டும் இல்லைங்க, சிம்ம ராசிக்கு சுபம் நிறைந்த நாளாக தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த நாளை பயன்படுத்துங்க. எல்லா விதங்கள்லையும் நல்லதே நடக்கும். மேலும் இந்த நாள் சிறப்பாக இருக்க நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தெய்வங்களுடைய வழிபாடை மட்டும் என்னைக்கும் துணையாக பிடிச்சிக்கோங்க. இந்த நாளில் அனுமனுடைய வழிபாடும் வெற்றிவேல் முருகனுடைய வழிபாடும் உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகளை சேர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசிக்கு சீரும் சிறப்பும் நிறைந்த நாளாக அமையணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேங்க. ஜெய் ஸ்ரீராம்.